வணக்கம் நண்பர்களே நாம் இந்த பதிவில் ஸ்ரீ மகா சிவராத்திரி ஏற்பட்ட கதையை பற்றியும் சிவராத்திரியின் மகிமையை பற்றியும் காணலாம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும் சரி வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் மனிதர்களாக பிறந்த அனைவருக்கும் முக்தியை அளிப்பவராக சிவபெருமான் இருக்கிறார் அந்த சிவபெருமானை வழிபடுவதற்குரிய ஒரு அற்புத நாளாக மாசி மாதத்தில் தேய்பிரை காலத்தில் வரும் மகா சிவராத்திரி தினம் இருக்கிறது இந்த சிவராத்திரி தினம் குறித்த பல ஆன்மீக சுவாரஸ்யம் மிகுந்த புராண சம்பவங்கள் உள்ளன அவற்றில் சிலவற்றை இந்த வீடியோவில் நாம் காணலாம் முதலாவதாக தேவர்களும் அசுரர்களும் இரவா வரம் தரும் தேவாமிர்தம் பெற பார்க்கடலை கடைந்தனர் அப்போது அந்த பார்க்கடலில் இருந்து வெளிப்பட்ட உலகின் அனைத்து உயிர்களையும் கொல்லக்கூடிய ஆழகால விஷத்தை உலக உயிர்களை காக்கும் பொருட்டு சிவபெருமான் அருந்தினார் அப்படி சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்தி உலகை காத்த தினம் இந்த சிவராத்திரி தினமாகும் இரண்டாவதாக நினைத்தாலை முக்கிய தரும் தளமாக திருவண்ணாமலை இருக்கிறது இந்த திருவண்ணாமலையில் அக்னிமலையாக இருக்கும் சிவபெருமானின் தோற்றத்தை கண்டு பிரமித்து நின்ற நாராயணனையும் நான்முகனையும் தன் அடிமுடி கண்டுவர போட்டி வைத்தார் சிவபெருமான் சிவனின் முடியைக்கான அன்னப்பறவையாக உருவெடுத்த பிரம்மாவும் சிவனின் காண வராக அவதாரம் எடுத்த விஷ்ணுவும் ஈசனின் சிரத்தையோ பாதத்தையோ காண முடியாமல் தோற்று சிவனை பணிந்த தினமும் சிவராத்திரி தினமாகும் மேலும் சிவன் அக்னிமலையாக உருவான தினம் மகா சிவராத்திரி தினம் என்பது கூடுதல் சிறப்பு மூன்றாவதாக உலக பிரளயம் ஏற்பட்டு அழியும் நிலை உருவான போது அந்த இரவு பொழுதில் அன்னை உமாதேவி சிவபெருமானை பூஜித்து அருள் பெற்றார் எனவும் அந்த இரவில் தன்னைப் போல விரதம் இருப்போர் யாராயினும் அவர்களுக்கும் மோட்சம் அளிக்க வேண்டுமென பரமேஸ்வரனிடம் பராக்சக்தி பெற்றதும் இந்த சிவராத்திரி தினத்தில்தான் என கூறப்படுகிறது இஷ்வாகு குலத்தில் பிறந்த சித்ரபானு என்ற சக்கரவர்த்தி ஜம்புத் தீபத்தை எனப்படும் பறந்து விரிந்த அகண்ட பாரதத்தை ஆட்சி புரிந்து வந்தான் மகா சிவராத்திரியின் போது தனது மனைவியுடன் உபவாசம் இருந்து சிவபூஜை செய்தான் ஒரு சிவராத்திரி அன்று அஷ்டவக்ர மகரிஷி அவனது தர்பாருக்கு விஜயம் செய்தார் அப்போது அவர் மன்னனுக்கு சிவராத்திரி மகிமையை விளக்க ஒரு கதை கூறினார் அதாவது ஒரு சமயம் காட்டோரம் வசித்த வேடன் ஒருவன் வேட்டையாட காட்டிற்குள் சென்றான் இரவு ஆரம்பிக்கும் நேரத்தில் ஒரு புலியைக் கண்டான் வேடனை பார்த்த புலியும் அவனை துரத்தியது புலிக்கு பயந்த வேடன் வேகமாக அருகிலுள்ள ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கொண்டான் மரத்திற்கு கீழே வேடனை தாக்க புலி காத்து கொண்டிருந்தது வேடனுக்கு தூக்கம் கண்ணை சுழற்றியது கிளையில் படுத்து தூங்கலாம் என்றால் தூக்கத்தில் கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடுவோமோ என்ற பயம் வேடனுக்கு இருந்தது எனவே தூக்கம் வராதிருக்க மரத்தின் இலைகளை ஒவ்வொன்றாக பறித்து கீழே போட்டு கொண்டிருந்தான் அந்த மரத்தின் அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேல் விழுந்து கொண்டிருந்தன அன்று சிவராத்திரி என்பதை வேடன் அறியவில்லை வேடன் அந்த ராத்திரி முழுவதும் தூங்காமல் உணவு எதுவும் உண்ணாமல் வில்வ இலைகளை பறித்து சிவலிங்கத்தின் மீது போட்ட செயல் சிவனுக்கு அவனை அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனை ஆனது தன்னை அறியாமல் சிவராத்திரி விரதம் இருந்த வேடனின் முன்னால் புலி உருவில் இருந்த சிவபெருமான் தனது நிஜ ஸ்வரூபத்தில் காட்சியளித்தார் வேடனின் செயலை பாராட்டி அவனுக்கு மோட்ச பதவி அருளினார் இந்த கதையை ரிஷிகள் சொல்ல கேட்ட மன்னன் புன்னகை செய்தான் முன்பிறவியில் தானே அந்த வேடனாக இருந்ததாகவும் சிவராத்திரி புண்ணியம் காரணமாக இப்பிரவில் சக்கரவர்த்தியாக பிறந்திருக்கிறேன் என்றும் சித்திரபானு மன்னன் அஷ்டவக்ர மகரிஷியிடம் கூறினார் இது சிவராத்திரி பூஜையின் மகிமையை எடுத்து காட்டுவதாக உள்ளது நன்றி நண்பர்களே வணக்கம்